PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரஜினி, கமல், vijayakanth, Sarathkumar, sathyaraj இந்த திரைப்படம் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படங்களில் இவங்களோட அடிப்படையில் யார் முதல் இடத்துல இருக்காருன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டாப் 5 திரைப்படங்களில் இந்த டாப் 5ல முதல் இடத்துல இருக்க போகும் ஹீரோ யாருன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். sathyaraj அவர்கள் 5வது இடத்துல சேனாதிபதி 1996 எம் ரத்னகுமார் இயக்கத்தில் தேவா இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் sathyaraj, Sukanya, Soundarya, Senthil, Goundamani, Vijayakumar போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு கதைகளும். இந்த திரைப்படத்தில் சேனாதிபதியாக ஒரு ஊர் காவலனாக, மிகப்பெரிய ஒரு காவலனாக sathyaraj அவர்கள் இருப்பார். sathyaraj இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி என. இவரை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாதியும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் இருப்பார். பொதுவாக விஜயகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாதி ஜாதின்னு முக்கியத்துவம் கொடுப்பார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நட்புக்கு இருவருமே இலக்கணமாக ரெண்டு பேருமே நட்பு, விஜயகுமாரும் சரி சத்யராஜும். அப்படி இருக்கும்போது அவரோட தம்பி sathyaraj அவர்களை பொறுத்த வரைக்குமே சௌந்தர்யாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவார். ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் நான் உங்களை எதிர்த்துட்டு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக இருக்கும். பொன்னம்பலம் அவர்கள் தன்னோட வில்லத்தனத்தை இந்த திரைப்படத்தில் பயன்படுத்தியிருப்பார். வில்லன் என்கிற அளவுக்கு முரட்டுத்தனமான ஃபைட்டு சேனாதிபதி. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. பொதுவாக இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு சீனும் ஒரு மாதிரி இருக்கும், அதை வேலை எடுக்கணும். கிளைமேக்ஸ் காட்சியில பொறுத்த வரைக்குமே இருவருமே இறந்துருவாங்க, அவங்க வில்லன் கொன்றுவாங்க. சில வாக்குகள் சில தவறுகள் செய்த ஒரே ஒரு காரணத்தினால என் தம்பி தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி தாலியை கழட்டி கொடுப்பாங்க. சுகன்யாவும் சத்யராஜும் இறந்துருவாங்க. அண்ணன் அண்ணன்னு ஏங்குவார். செந்தில் கவுண்டமணி அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் நகைச்சுவைக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதைகளமாக அமைந்த திரைப்படம் தான் சேனாதிபதி. பாடலும் சரி படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி sathyaraj அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான் சேனாதிபதி. அதனைத் தொடர்ந்து 4வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் நாட்டாமை. இந்த திரைப்படம் 1994ஆம் ஆண்டு KS Ravikumar இயக்கத்தில் வெளிவந்தது. சிற்பி இசையில் sarathkumar, Meena போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. குஷ்பு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் செந்தில், கவுண்டமணிலாம் நடிச்சிருப்பாங்க. மனோரமா, விஜயகுமார், பொன்னம்பலம் வில்லனாக நடிச்சிருப்பாரு. நாட்டாமை ஒரு ஊர் நாட்டாமையாக இருந்து தீர்ப்பு சொல்றதுதான் வழக்கம். பொதுவாக கிராமப்புறங்களில் அப்போ இருக்க நாட்டாமைகள் எப்படி இருப்பார் அதே போல தான் இந்த திரைப்படத்தில் கொட்டாம்பாக்கு என்ற பாடலாக இருக்கட்டும், நாட்டாம பாடும்பட்டா அப்படின்னு ஒரு பாடலாக இருக்கட்டும், படமும் வேற லெவலில் கொண்டு போய் திரையரங்கில் 175 நாள் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். 94ல் வசூல் மலையாக புரிஞ்ச நாட்டாமை திரைப்படம். பட்டி தொட்டி எல்லாம் sarathkumar அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இன்றும் பார்த்தீங்கன்னா டிவியில் நிறைய முறை போட்டிருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறையாம இருக்கும். நாட்டாம தம்பி யாருன்னு சொன்னால் சரத்குமாரை தான் நம்ம குறிப்பிட முடியும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சிலரை பார்க்கும்போது இப்போ இருக்க ஜென்ரேஷன் என்னடா இப்படி எடுத்திருக்காங்க அப்படிமா. ஆனால் இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது ஒரு ஊர் எப்படி இருக்குமோ அதை போல எடுத்திருப்பாங்க. தன்னோட தம்பியை பொறுத்த வரைக்கும் சில தவறான விஷயங்களை நாட்டாம தங்கச்சி டீச்சரை வச்சிருக்காங்கன்னு சொல்லி கவுண்டமணி செந்திலோட நக்கல் நையாண்டி குறைச்சவே இல்லை. சில விஷயத்தில் இது பண்ணுவாங்க. படமும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்து பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஏ சென்ட்ரு பி சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூல் மழை பொழித ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக ஒரு தீர்ப்பு வழக்கங்கள் போல இருக்கும்போது தீர்ப்பை தப்பாக சொன்ன ஒரே காரணத்தினால அப்படியே அந்த வண்டி சக்கரத்து மேலே உட்காந்து இறந்துருவாரு. சேனாதிபதி திரைப்படத்தை மாதிரி தான், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தான் முதல்ல வந்தது. அப்படியே அந்த வண்டி சக்கரத்து மேலே சாஞ்சு இறந்துருவாரு. நாட்டாம அப்படிங்கிற மாதிரி மனோரமா தப்பான தீர்ப்புக்கு இறந்துட்டியா அப்படிம்பாங்க. அப்படி ஒரு கதைகளமான ஒரு சூப்பர் திரைப்படம் தான். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர் மத்தியில் கிராமப்புறங்களில் கருக்கி சிற்பி இசையில ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை இந்த திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. கிட்டத்தட்ட 200 நாள் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஓடி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. மீனா, குஷ்பு, சரத்குமார் அவங்களை பொறுத்த வரைக்குமே பெரிய டாப் திரைப்படங்களில் இந்த திரைப்படங்கள் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. நல்ல ரசிகர்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அதனால் இந்த திரைப்படத்தை 4வது இடத்துல கொடுத்துருக்கோம். 3வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தேவர் மகன். 1992ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பரதன். இளையராஜா இசையில் உலகநாயகன் கமலஹாசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கௌதமி, ரேவதி போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பாங்க. வடிவேலு, தலைவாசல் விஜய் போன்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சிட்டியில் போய் படிச்சுட்டு வருவாங்க. இது அப்பா பிள்ளைக்கு நடக்கிற சித்தப்பா பெரியப்பாங்கிறத மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கிற கதாபாத்திரம் தான். சிட்டியில் படிச்சுட்டு இவரெல்லாம் இந்த மாதிரிலாம் வேணாம் அப்படின்னு நிறைய விஷயத்தை எதிர்ப்பார். தன்னோட தந்தை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இறந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து அப்படியே கண்டினியூவாக பிளாஷ்பேக் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்திருக்கும். ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான். இரு சமூகத்துக்குமே பார்த்தீங்கன்னா சில வேறுபாடு இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரே சமூகத்தில் அண்ணன் தம்பிக்கு நடக்கிற பிரச்சனையை மையமாக வச்சு எடுக்கப்படுறோம். போற்றி பாரடி பெண்ணை என்ற பாடல். அது மாதிரி இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கும். படம் வேற லெவலில் ஒரு கொண்டு போச்சு. படத்தோட ஹிட்டும் சூப்பர் ஹிட்டு. 200 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா நாசரோட தலையை வெட்டி எடுத்துருவார். வேணாம் வேணாம் வன்மன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெட்டி மண்ணில் புதைஞ்சிருவார். இந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நடிப்பதை தவிர மற்ற யாராலையும் நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். அந்த படத்தில் இருக்க பாடல் ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. கௌதமி பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து பார்த்துட்டு திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கும் திருமணம் ஆயிருக்கும். சில சூழ்நிலைகள், கால சூழ்நிலைகள் அப்படியே தான் இருக்கும். படம் கிராமப்புறங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் சூப்பராக கொடுத்தது. திரையரங்கெல்லாம் அனல் பறக்க இந்த திரைப்படத்தோட வசனமாக இருக்கட்டும், கமலோட அந்த முறுக்கு மீசை அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் இறந்த பிறகு அந்த பங்கு வெட்ட மாட்டார். அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு நேஷனல் அவார்டு வாங்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த நல்ல ஒரு தரமான ஒரு திரைப்படம். உலகநாயகன் நடிப்பை பார்த்தீங்கன்னா வருத்தி நடிச்சிருப்பார். ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு ஃபைட்டும் படம் வேற லெவலில் கொண்டு போய் விட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் எஜமான். இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு RV Udhayakumar இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் super star Rajinikanth, Meena, Napoleon, Goundamani, Senthil, Manorama போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் எஜமான் காலடி மண் எடுத்து வாரிசு ஒன்று எனக்கு பிற போகிறது என்ற ஒரு பாடலும் சரி, பாடல் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருது. படமும் வேற லெவலில் சூப்பர் ஹிட்டாக கொடுத்து திரையரங்கில் 200 நாள் வெற்றி நடை போட்டு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. நல்ல ஒரு தரமான ஒரு திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக மீனா அவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே வாரிசு இருக்காது, அது சில காரணங்களால். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை திருமணம் பண்ணுவார், வாரிசு பிறக்க போகிறோன்னு சொல்லி அந்த பாடலும் இருக்கட்டும், அவர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நெப்போலியன் அவர் ரொம்ப இது பண்ணுவார். நெப்போலியனை கிளைமேக்ஸில் புரட்டி போட்டு எடுப்பார். படத்தில் வேஷ்டி சட்டையில் நடிச்சிருப்பார். படத்தோட ஹிட்டே பார்த்தீங்கன்னா வேற இடத்துல கொண்டு போய் விட்டது. இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படங்களை எஜமான் திரைப்படம் வந்து ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாடலும் சரி மிக அருமையான ஒரு திரைப்படம் தான் எஜமான். இந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு வரவேற்புகள் அதிகமாக இருந்ததால் இந்த திரைப்படத்தை ஏ சென்று பி சென்று என்ன எல்லா இடத்துலையும் புல் ஷோ போச்சு. மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கும் இந்த திரைப்படம் அடிப்படையாக அமைந்தது. அப்படி ஒரு தரமான சம்பவம் இல்லை. இந்த திரைப்படமும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. மீனா அவங்களோட நடிப்பு நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு விசித்திரமான ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாங்க. படமும் ஒரு சூப்பர் ஹிட்டு, ரசிகர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்தது. நெப்போலியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே வெள்ளத்தனம் பயங்கரமாக பண்ணியிருப்பார். எஜமான் என்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரிப்பில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு கிராமப்புறங்களில் ரசிகர் மத்தியிலும் வரவேற்புகள் அதிகமாக கிடைத்த திரையரங்கில் சக்கப்போடு போட்ட ஒரு மெகா ஹிட் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வேற லெவலில் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது எஜமான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் கேட்கலாம், ஏன்டா முதல் இடத்த கொடுக்கல அப்படி அப்படிங்கும்போது இந்த திரைப்படமும் ஒரு தரமான திரைப்படம் தான். வசூல் ரீதியும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த திரைப்படம் தான். பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. முதலிடத்தில் பார்க்க போகும் திரைப்படம் தான் சின்ன கவுண்டர். 1992ஆம் ஆண்டு RU Udhayakumar இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சுகன்யா, செந்தில், கவுண்டமணி, ஆச்சி மனோரமாலாம் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு தரமான ஒரு திரைப்படங்க இந்த சின்ன கவுண்டர் திரைப்படம். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவரே சூப்பராக இன்றும் பார்த்தீங்கன்னா அவர் மறைந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாடல் பட்டி தொட்டியெல்லாம் கலகி படத்தில் ஒவ்வொரு முத்துமணி மாலை சுகன்யாவுக்கு இருக்க பாடலாக இருக்கட்டும், எல்லா பாடலுமே சூப்பர். இந்த இடத்துல எந்த தீர்ப்பு சொன்னாலும் அது தரமாக சொல்லக்கூடியாரு. மனோரமா பார்த்தீங்கன்னா ஒரு டயத்தில் அந்த தண்ணியை கொடுத்துட்டு போயிறாரு. இந்த குளத்தில் உள்ள நீர் விஷம் இருக்குது, நான் கரெக்டான டயத்துக்கு வந்து தீர்ப்பு சொல்லணும்னா இதை நீ குடிச்சிருமா இறந்துருமா அப்படிங்குவார். அந்த மாதிரி ஒரு சம்பவமான ஒரு கிராமப்புறங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸில் இன்ட்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த காளமாட்டு வண்டியை போகும்போது ரேக்லா ரேஸ் மாதிரி படத்தோட பொறுத்த வரைக்குமே அந்த கர்ப்பிணி பெண்ணு போவாங்க. அப்படியே அந்த அச்சாணியை பிடிச்சி கையில் மாட்டுவார். அந்த ஃபைட் சீனும் தரமாக கொடுத்துருப்பாங்க. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டும் தரமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பர் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். சின்ன கவுண்டர் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. மற்றவர்கள் கம்பேர் பண்ணலாம், இந்த திரைப்படம் தாயா அந்த திரைப்படம் தாயா அப்படின்னு சொல்லி. சின்ன கவுண்டர் திரைப்படங்களை போல எந்த திரைப்படமும் அமையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரே சொல்லியிருக்கார், வசூல் ரீதியில் சின்ன கவுண்டர் தாயா வெற்றி அப்படின்னு சொல்லி ஆர் உதயகுமார்கிட்டே பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு திரைப்படம். விஜயோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. இந்த திரைப்படத்தோட ஃபைட் சீனாக இருக்கட்டும், படத்தோட லொக்கேஷனாக இருக்கட்டும், தரமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விருப்பம் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். எனக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லையே எதுவுமே. ஆனால் இந்த திரைப்படம் தான் 275 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் என்பது சின்ன கவுண்டர் திரைப்படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் பாடலும் சரி, கலக்கலான அந்த காமெடி, இது என்ன புல்லு, இது என்ன ஆப்பு, செந்திலோட அந்த கவுண்டமணியாக இருக்கட்டும், அவங்க பண்ணுற கலாட்டாவாக இருக்கும், படம் வேற லெவலில் ஒரு ஹிட்டு. படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ரஜினி கொடுக்கல, கமலை கொடுக்கல நிறைய கேட்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டனோட சின்ன கவுண்டர் திரைப்படம் தான் பிரம்மாண்டமான இந்த கேரக்டரில் உள்ள திரைப்படங்களை வெற்றி. Okay friends, super star Rajinikanth, Ulaganayagan Kamalhaasan, captain Vijayakanth, Sarathkumar, Sathyaraj இவங்களோட திரைப்படங்களை நாட்டாமை கேரக்டரில் டாப் 5ல பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்கும் திரைப்படம் எந்த திரைப்படம் தான் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.